தனுசு ராசிக்காரங்க நல்ல எண்ணம் கொண்டவர்கள். சூதுவாதுங்கிறது தெரியாது. ஒரு வேலையை செய்ய சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வேலையை கண்ணும் கருத்துமாக பொறுப்போடு செய்கிறவங்க தான் வந்து தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. ஒருத்தன் வாழ்க்கையில் கொடி கட்டி பறக்கிறான்னா அவனை நம்ம பார்க்குறவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, சுக்கிரன் வந்து அவனுக்கு உச்சத்தில் இருக்காண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் தனுசு ராசி நேயர்களுக்கு எதுக்குங்க இவ்வளோ கஷ்டம் வருது? குறிப்பாக வந்து பணத்தில் நிறையவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் பணத்தை வந்து மறைச்சு வைக்கிற அந்த காலத்தில் எல்லாருக்கும் எடுத்து செலவு பண்ணிட்டு இருக்கிறவங்க தான் வந்து தனுசு ராசிக்காரங்க. அப்படி மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு நிம்மதியாக தூக்கமே வரும். பணம் வந்து வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது. இப்போ உங்ககிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் உடனே வந்து மற்றவங்களுக்காக செலவு பண்ணிடுவீங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு செலவு பண்ணுறதை பார்த்து ஆண்டவன் உங்களுக்கு நிறைய கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. ஆனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பணம் வந்து நிலையாக நிற்க மாட்டேங்குது. நீங்கள் பெரும்பாலும் பணத்தை வந்து தண்ணி மாதிரியே செலவு பண்ணிட்டுருக்கீங்க. பணத்தை வந்து சேமித்து பழகுங்க. உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நீங்கிரும். பிப்ரவரி தொடக்கத்திலிருந்து குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் நல்லது எல்லாமே நடக்க போகுது. குரு பார்க்கை கோடி நன்மை. இந்த குருவோட வக்ர நிவர்த்தியால் தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட மலை மற்றும் ராஜ ரோகம் எல்லாமே அமைய போகுது. எது எது அது என்ன சாமி ராஜயோகம் புது நல்லா இருக்குது கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த குருவோட வக்ர நிவர்த்தியால் சமூகத்தில் நல்ல நட்பு தனுசு ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். எந்த இடத்துக்கு போனாலும் அங்கே இருக்கிறவங்களோட ஈஸியாக வந்து நட்பாக வந்து மாறிடுவாங்க. பேச்சு திறமையாக எல்லாத்தையுமே வந்து தன்வசைப்படுத்தக்கூடிய நபர்களாக தனுசு ராசிக்காரங்க இருக்காங்க. வரக்கூடிய நாட்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்ட நண்பர்கள் எல்லாமே வந்து மனம் மாறி என்னை மன்னிச்சிரு அப்படின்னு உங்கள் முன்னாடி வந்து நிற்க போகிறாங்க. கடினமான காரியத்தை வந்து சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் கிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து தராமல் ஏமாற்றிட்டு இருந்தவங்க உங்கள் கடனை வந்து திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக வந்து நல்ல முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்காமல் இருக்கும். வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே வந்து நடக்க இருக்குது. சிலர் புதிதாக தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணுவீங்க. முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். உங்களுடைய சேமிப்பு அப்படிங்கிறது இரட்டிப்பு மடங்காக உயரப்போகுது. வேலையில் இருந்த பிரச்சனைகள் தடுமாற்றம் எல்லாமே மறையப்போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது வந்து பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ நீங்கள் பொறுப்புடன் கண்டிப்பாக பேச்சில் கொஞ்சம் நிதானமாக நீங்கள் இருக்க வேண்டும் இந்த காலகட்டத்தில். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே உங்கள் மீது பொறாமை கொள்ளக்கூடிய நாட்களை வந்து வெகு வெகு விரைவில்லை. எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. யார்கிட்டையுமே வந்து எந்த இதுவுமே வந்து ஓப்பனாக சொல்லாதீங்க. அது என்னதான் க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி அல்லது சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் ரீதியாக இருக்கட்டும், ஒரு குடும்பம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கட்டும், பண விஷயமாக இருக்கட்டும், எதையுமே வந்து ஓப்பனாக வந்து மற்றவங்க முன்னாடி சொல்லாதீங்க.
குருவோட பார்வை டைரெக்டாக இருக்கிறதுனால வேலை தேடிக்கிட்டு ரொம்ப நாளாக அலைஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். கோர்ட்டு கேஸுன்னு கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷமாக வந்து கேஸ் வந்து ரொம்ப நாட்களாக இருந்துட்டு இருக்குது. வாய்தா மேலே வாய்தா வருதுன்னு நிறைய பேர் ரொம்பவே வந்து வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புங்கிறது வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். தொழிலில் இருந்த தடைகள் விலகி தொழில் முயற்சி நல்ல வெற்றியாக அமையும். சனி பகவான் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் உங்களை தானாக வந்து சேரும். கேதுவால் உங்கள் செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் வரக்கூடிய நாட்களில் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக தொல்லை கொடுத்த நபர்களுடைய பிரச்சனை இனிமேல் இருக்காது. நன்றாக வேலை செய்தவர்களுக்கு நான் இந்த கம்பெனியில் எட்டு வருஷமாக பத்து வருஷமாக நாயாக உழைக்கிறேன், எனக்கு வந்து ஒரு சம்பளம் சேர்த்து தர மாட்டேங்கிறாங்க, ஒரு இன்க்ரிமெண்ட் தர மாட்டேங்கிறாங்க, வேறு ப்ரொமோஷன் கொடுக்க மாட்டாங்க, நான் வேலையை விட்டு நிற்கிட்டு வேறு கம்பெனிக்கு போகலாம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகுது. இனி தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் உயர்வை பார்ப்பீங்க. பதவி பொறுப்புகள் எல்லாமே உங்களுக்கு தானாக வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை வந்து விரிவு செய்வீங்க. விற்பனைகள் வரக்கூடிய நாட்களில் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நீங்கள் நல்ல வளர்ச்சி இந்த வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இருக்கும். தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் கடந்த ரெண்டு வருஷமாக வந்து இவங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருக்குது. நைட்டு நிம்மதியாக தூங்கி எந்திரிப்பாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோடய வாழ்க்கையில் நான் வந்து யாருக்குமே வந்து கெடுதலையோ கஷ்டத்தையோ நான் வந்து கொடுத்ததில்லை, எனக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை அப்படின்னு மனதளவில் அதிகமாக வந்து காயப்படக்கூடிய நபர்களாக வந்து தனுசு ராசிக்காரங்க இருக்காங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் வந்து நிறைய பேர் இருக்காங்க. இவங்க பிரச்சனையை என்னதான் தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலை பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய காலமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய காலங்களில் தனுசு ராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாமே வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு தனுசு ராசிக்கு முதல் மாற்றமே பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய இடத்துல அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. அந்த அவமானத்திலிருந்து மீண்டும் வந்து வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெற்றி பெற்று மற்றவங்க முன்னாடி வந்து கெத்தாக இருக்க போகிறீங்க. ஒரு வீட்டில் தனுசு ராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே அவங்க ஏற்றுக்குவாங்க. இனிமேல் வந்து தனுசு ராசியை எதிர்த்தவங்களுக்கு இனிமேல் வந்து வரக்கூடிய நாட்களில் அழிவு காலம்தான். தனுசு ராசிங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் கடுகளவு கூட மற்றவங்க மேலுக்கு துரோகத்தை நினைக்க மாட்டாங்க. கஷ்டத்தில் கண்கலங்கி நின்னப்போ கூட தனக்காக யாருமே இல்லையே அப்படின்னு அதிகமாக மனதளவில் காயப்பட்ட நண்பர் நபர் தான் வந்து தனுசு ராசிக்காரங்க. உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி எல்லாமே வந்து நடக்க இருக்குது.
மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு ஆறு மாதம் கழித்து மீண்டும் கும்பத்தில் வரப்போகிறார். சனி பகவான் மூலம் உங்களுக்கு ஆபத்து வருமா வராதா அப்படின்னு நிறைய பேர் குழப்பத்தில் இருப்பீங்க. சனி பகவான் மூலம் உங்களுக்கு தனுசு ராசிக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்க போகுது. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய நல்ல ஆதரவு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல மதிப்பு உண்டாகும். திருமணமாகாத நபர்களுக்கு கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக பார்த்துட்டு இருப்பாங்க, பொண்ணே பார்த்துட்டு இருப்பாங்க, பொண்ணே அமையாது. மாப்பிள்ளைக்கு வயசு முப்பத்தி நாலு முப்பத்தி மூணு இருக்குது, என்னதான் பண்ணுறது, பொண்ணே அமைய மாட்டேங்குது அப்படின்னு மன உளைச்சலாக நிறைய பேர் இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு திருமணமாகாத நபர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறு வாழ்க்கை வரக்கூடிய நாட்களில் அமையும். குழந்தைக்காக ஏங்கியவர்களுக்கு கிட்டத்தட்ட வந்து மேரேஜ் ஆகி நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆகுது, எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய பேர் புலம்பிட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டாகும். நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அடுத்து வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு எக்ஸாமில் எல்லாமே வந்து நினச்சி பயந்துக்கிட்டு இருப்பீங்க. ஐயோ மார்க் குறைஞ்சிருமா, அடுத்து வந்து நம்ம வந்து அடுத்து என்ன டிபார்ட்மெண்ட் எடுக்கிறது, மார்க் குறைஞ்சிச்சு அப்படின்னா கட் ஆஃப் பத்தாம் போயிருமே அப்படின்னு நிறைய பேர் குழப்பத்தில் இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ரொம்ப நாட்களாக வந்து அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே வந்து விரைவில் குணமாக போகுது. ஒரு குடும்பத்தில் ஹாஸ்பிட்டல் செலவுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபா தனியாக எடுத்து வைக்கணும். சம்பளம் ஒரு முப்பதாயிரம் வாங்குறாங்க அப்படின்னா அது ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஹாஸ்பிட்டல் செலவு தனியாக எடுத்து வைக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா தனுசு ராசிகளோட நிலைமை வந்து அவ்வளோ மோசமாக இருக்குது கடந்த காலகட்டங்களில். அதாவது பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம போகுது, அப்பா அம்மா உடம்பு சரியில்லாம போகுது, ஏதாவது ஒரு பிரச்சனை, உடல் ரீதி சார்ந்த பிரச்சனைகள் வந்து அதிகமாக வந்து இவங்களை துன்புறுத்திட்டு இருக்குது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே வந்து விரைவில் குணமாக போகுது. சர்க்கரை, ரத்த கொதிப்பு எல்லாமே உங்களுக்கு விரைவில் குணமாக போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய இழப்புகளை பார்த்துட்டு வந்திருக்கிறீங்க. அதாவது வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து ஏமாந்து போகிறது, திருமண வரன் சரியாக அமைஞ்சிருக்காது, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நல்ல மனிதர்களை வந்து கடந்த ஆண்டுகளில் இழந்திருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை சந்திச்சு தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்திருக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜனவரி மாதம் முடிஞ்சிருச்சு. ஜனவரி மாதம் முடிஞ்சுமே பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு நல்லதுமே நடக்கல. பிப்ரவரி மாதத்துலேயே ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்னு பிப்ரவரி மாதத்தை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே வந்து தரக்கூடிய மாதமாக உங்களுக்கு பிப்ரவரி மாதம் இருக்குது. இது வரைக்கும் தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் நடந்ததை வச்சு சொல்லணும்னா எங்களுக்கு வாழவே பிடிக்கலன்னு சொல்கிறவங்க தான் வந்து தனுசு ராசிக்காரங்க. இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பம் கிடையாது, ஒவ்வொரு நாளுமே துன்பம் தான். தனுசு ராசிக்காரங்க நேயர்கள் வந்து நினைக்கிறது ஒன்றா இருக்கும், அடுத்து நம்ம இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் நடக்கிறது அப்படியே ஆப்போசிட்டில் அவங்க வாழ்க்கையில் முழுக்க முழுக்க நடந்துட்டு இருக்குது. தனுசு ராசிக்காரங்க யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்க மாட்டாங்க, எல்லாருமே வந்து நல்லா இருக்கும், தன்னால் முடிஞ்ச உதவிகளை வந்து மற்றவங்களும் செய்யணும் தான் நினைப்பாங்க. என்னதான் வந்து தனுசு ராசிக்காரங்க நல்லவர்களாகவே இருந்தாலுமே கூட இவங்க வாழ்க்கையில் மட்டும் நல்லதுங்கிறது நடக்கவே மாட்டேங்குது. வரக்கூடிய நாட்களில் தனுசு ராசிக்கு புதன் வந்து ஒரு நிச்சயமாக ஒரு அற்புதமான கிரகம். அந்த புதன் வந்து அமைஞ்சு விட்டால் நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல தொழில் வளம் எல்லாமே உங்களுக்கு கடைசி கால வரைக்குமே நீங்கள் வந்து அதை இழக்கவே மாட்டீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பிரச்சனை குறையும், வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும், தட்டு தடுமாறிய தொழில் கூட உங்களுக்கு கை கொடுக்கும்.
வெற்றி வீடு வந்து சேரக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டு நீங்கள் வந்து பெற்றிருக்கிறீங்க. நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல எண்ணங்கள் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய ஆண்டாக மாறும். நிறைய தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வந்து அதிக தீய பழக்க வழக்கங்களுக்கு நிறைய பேர் வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. அதாவது குறிப்பாக வந்து மது போதை இந்த மாதிரி தவறான தீய பழக்க வழக்கங்கள் நிறைய பேர் போயிட்டு இருக்கிறனால அவங்களுடைய குடும்பமும் பார்த்தீங்கன்னா வந்து பாதிக்கப்படுது. தனுசு ராசிக்காரங்க மட்டும் பாதிக்கப்படுறதில்ல, அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய குடும்பங்கள், பெற்றோர்கள் எல்லாமே வந்து பாதிக்கப்படுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த தவறான தீய பழக்கத்திலிருந்து முடிஞ்ச அளவுக்கு வெளியே வர பாருங்க. அப்படி வெளியே வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு நிச்சயமாக மாறும்.